வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தெட்டு லிங்கம் கோயில் எங்கே இருக்குது, அதனுடைய கிறிஸ்டி என்ன, அதனுடைய சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு சொல்லி தான் உங்கள் கூட நான் பேச போகிறேன். தொடர்ச்சியாக அந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமையும். ஃபஸ்ட் டைம் எங்களுடைய காணொலியை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகள் வந்து நான் உங்களுக்கு தர்றதுக்கு தயாராக இருக்கேன். சரி வாங்க, இப்போ நாம் கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது அரியனூரில் உள்ள ஆயிரத்தெட்டு லிங்கம் கோயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேலத்தின் புகழ்பெற்ற கோயில்களில் வந்து ஒன்றாகத்தான் இருக்கிறதாம். விநாயக அறக்கட்டளையில வந்து ஒரு துறையின் கீழே தான் இது வந்து செயல்பட்டு வருகிறதாகவும் சொல்லப்படுகிறதாம். இது வந்து அமைய பெற்றுள்ள குன்றுல தான் ஆயிரத்தெட்டு லிங்கங்கள் வந்து விரவி கிடப்பதையும் வந்து முன்பகுதியில புனித பசுவான நந்தியின் சிலையும் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கிறதாம்.
விரம்.
கோயிலின் அடிவாரத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா பிரம்மாண்டமான வந்து கணேசர் சிலையும் வந்து காணப்படுகிறதுன்னு சொல்லலாம். இதுல வந்து அமைந்துள்ள இடம் வந்து கண்கவர் காட்சிகளை வந்து சூழ்ந்து பார்த்தீங்கன்னா அமைதியாகவும் ரம்மியமாகவும் இருக்கிறதுன்னு கூட சொல்லலாம். இந்த கோயில வந்து மூல கடவுளான ஸ்ரீ உமையாம்பிகை சமேத ஸ்ரீ அருணாச்சல சுந்தரேஸ்வரரின் திருவுருவ சிலை வந்து இந்த மலையில குன்றின் மேல வந்து நிறுவப்பட்டிருக்கிறதாம். இந்த சிலையில வந்து காண்பதற்காகவே வந்து மலையேற்றத்தையும் வந்து பொருட்படுத்தாது வந்து ஏறி போய் வந்து தரிசித்து வராங்களாம் எல்லாருமே. ஸோ நீங்களும் வந்து இந்த ஆயிரத்தெட்டு லிங்கம் கோயிலை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் சேலம் மாவட்டத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக பார்க்கலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.